ஒரு மருந்து கடைக்கு மருந்து மாத்திரை இதெல்லாம் சப்ளை பண்ண ஒரு கம்பெனியிலேருந்து வந்து ஒருத்தர் சப்ளை பண்ணிகிட்ருக்காரு. அந்த கடையில் முரளிங்கிற பையன் ஒருத்தன் வேலை செஞ்சிட்ருக்கான். ரொம்ப சின்சியர், ரொம்ப நல்ல பையன். அந்த பையன் வந்து டிஃபார்ம் படிச்சுட்டு மருந்து கடையில் வேலை செய்கிறான். இவர் பேர் ரமேஷ். இவர் இந்த 3 வருஷமாக இந்த பையனோட சின்சியாரிட்டியை பார்க்குறாரு. அப்போ ஒரு நாள் இந்த பையன்கிட்ட சொல்கிறாரு, எனக்கு தெரிஞ்ச ஒரு கிராமத்தில் வந்து டாக்டர் இல்லை, அந்த ஜனங்கள்லாம் வெளியூரில் போய் தான் சிகிச்சை பெற்றுட்டு வராங்க, அதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வராங்க. அங்கே ஒரு டாக்டர் இருந்தால் நல்லா காசு சம்பாதிக்கலாம். அங்கே வந்து ஒரு சின்ன குடிசையில் ஒரு மருந்து மாத்திரை வச்சு ஒரு டாக்டர் உட்காந்தாவே நல்லா காசு பார்க்கலாம். நீ என்ன தம்பி சொல்கிறேன்னு கொஞ்ச நாளாக இவரை தொந்தரவு பண்ணுறாரு. இந்த முரளிக்கு வந்து கல்யாணம் ஆகி ஒரு குழந்தைய, ஒரு பையனும், அப்போ தான் பொண்டாட்டி பிரசவத்தில் இருக்கா, அம்மா அப்பா கூட இருக்காங்க. அப்போ இந்த பையன் வந்து இந்த மருந்து கடையில் சேர்ந்து கொஞ்சம் ஒரு 3 வருஷம் ஆச்சு, நல்ல நம்பிக்கையாக வச்சுருக்காரு. அப்போ இவருக்கு இந்த மருந்து சப்ளை பண்ணுறவரும் ரொம்ப நம்பிக்கையான ஆள் இந்த முதலாளிக்கு. இவங்க 2 பேரும் ரொம்ப திக்கு ஃப்ரெண்டாக இருக்காங்க. அப்போ நாம் வந்து இவர்கிட்ட சண்டை போடக்கூடாதுன்னு அவர் அமைதியாக இருக்கார். சரி பார்ப்போம் பார்ப்போன்ட்டு இவர் வேலையை பார்க்குறாரு. அப்போ ஒரு நாள் இவர் தொடர்ந்து நச்சரிக்கும் போது ஒரு தடவை கடைக்கு வரும்போது இவர் சொல்கிறார், கொஞ்சம் பொறுங்க, அப்புறமா நான் உங்ககிட்ட பேசுகிறேன்னு. அப்புறம் அதே மாதிரி கொஞ்ச நேரம் பொறுக்கிறாரு. அவர் அந்த பிஸியெல்லாம் முடிஞ்சு கூட்டமெல்லாம் குறைவான நேரத்தில் அவர் முதலாளிகிட்ட இந்த மருந்து கொடுக்குறவரை கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு சொல்கிறாரு, அதாவது எனக்கு கல்யாணம் பண்ணி 2 குழந்தை இருக்குது, இப்போ தான் என் சம்சாரத்துக்கு குழந்தை பிறந்தது, அப்பா அம்மா கூட இருக்காங்க, என் சம்சாரம் டீச்சரு, எனக்கு சம்பளம் ரெகுலர் சம்பளம் இந்த கடையிலேருந்து இருக்குது, எனக்கு கவர்மெண்ட் போஸ்டிங் ஆகிற வரைக்கும் நான் இந்த கடையில் பர்மனெண்ட்டாக வேலை செய்வேன், எனக்கு போதுமான அளவு பணம் இருக்குது. இப்போது நான் வந்து போலி டாக்டராக வந்து கிராமத்தில் இருந்தேன்னா இதுக்கு மேலே எனக்கு என்ன வருமானம் வரும்? என் குடும்பம், குழந்த, குட்டி, அம்மா அப்பா விட்டுட்டு தான் நான் அங்கே வந்து தங்கணும். எனக்கு இதுக்கு மேலே என்ன வருமானம் வரும்? நான் அங்கே செலவு செய்கிறதுக்கு சரியாக இருக்கும். அதை விட பெரிய பிரச்சனை என்னென்னா, நான் மாட்டிட்டேன்னு வெய்யி, யார் டாக்டர், எங்கே படித்த, என்ன படித்தேன்னு யாராவது ஒருத்தர் வந்து என்கொயரி பண்ணி என்னோடய டீட்டெயில் கேட்டாங்கன்னா நான் ஜெயிலுக்கு போனால் என் குடும்பம் எங்கே போய் நிற்கும்? நடுவீதியில் நிற்கும். ஏதோ ஒரு கொஞ்சம் காசுக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி தப்பான வேலையை செய்கிறாங்க சில பேர். ஆனால் அதில் நீளிச்சு இருக்கிறதில்ல. அவங்க எல்லாருமே ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிறாங்க இல்லையா? எனக்கு அந்த கொஞ்சமான காசும் வேண்டாம், இல்லை நிரந்தரமாகவே கோடிக்கணக்காக வந்தாலும் அது வேண்டாம். அதை வாழ்க்கையை நிம்மதிக்கு எடுத்துரும். இருக்கிற சம்பளத்தை வச்சு நாங்கள் வந்து குடும்பத்தை நிம்மதியாக வாழ்ந்துட்டு போயிட்டுருக்கோம். இதில் வந்து நான் பெரிய ஆசை எதுவுமே இல்லை, இருக்கிறதையே எங்களுக்கு போதும். இந்த மாதிரி மற்றவங்களையும் தொந்தரவு பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்குங்க.
புத்தி இல்லாமல் தான் எல்லாரும் ஏதோ கிடைக்குது, அது கிடைக்குது, இது கிடைக்குதுன்னு தப்பான வழியில் போய் சீக்கிரம் சீக்கிரமாக மாட்டி நாசமாக போகிறாங்க அப்படின்னு அந்த முதலாளிகிட்ட வச்சு இவருக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. அப்போ அந்த முதலாளி சொல்கிறாரு, அந்த பையன் சொல்கிறதுல எவ்வளோ உண்மை இருக்குது, அந்த பையன் சொல்கிறது ரொம்ப உண்மை. எப்போவுமே தப்பான ஆசை நீங்கள் காட்டாதீங்க, இதோட சரி, இனிமேல் உங்கள் கம்பெனிலேருந்து நீங்கள் மருந்து எடுத்துகிட்டு வராதிங்க. எவ்வளோ தப்பான இந்த மாதிரி தெரியாதவங்களுக்கு ஒரு ஆசை வார்த்தை காட்டினா அவங்க வந்துடுவாங்க தானே, அவங்க லைஃப் என்ன ஆகும், அந்த குடும்பம் எங்கே போய் நிற்கும், இதெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாமா? சட்டுன்னு ஏதோ ஒரு முடிவை சொல்லி பசங்களோட மனசை மாற்ற பார்க்குறீங்களே அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போது அவர் சொல்கிறாரு, எப்போவுமே வந்து உங்கள் வேலை என்ன, மருந்து சப்ளை பண்ணுற வேலை, அதை விட்டுட்டு நீங்கள் எங்கள் ஸ்டாப்புக்கு வந்து தப்பான வழியை காட்டி தரீங்களே அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி 1000 தப்பான வழி இருந்தாலும் நேர்மையான வழி ஒன்று தான் நமக்கு வாழ முடியும். அதை வந்து கரெக்டாக இந்த முரளி எடுத்து ரமேஷ்கிட்டையும் சொல்கிறாரு, முதலாளிகிட்டையும் சொல்கிறாரு. அந்த நேர்மையான வாழ்கிற வழி ஒன்று தான் இந்த உலகத்தில் வாழ முடியுமே தவிர தப்பான வழியில் வர்ற காசுக்கெல்லாம் ஆசைப்பட்டேன்னா எங்கேயோ போய் நிற்கணும்.